ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3 மேற்சிந்தனை கணக்குகளில் எட்டாவதுல 3 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவதுல ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், இடப்பெயர்வு உறவு வரைவை. இடப்பெயர்வு நம்ம வரையணும். இந்த படம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த சைடும் வரையணும். அப்போது இங்கே பாருங்கள், இங்கே சென்டரில் ஒரு புள்ளி இருக்குதுங்களா? அப்போது எத்தனை புள்ளி தள்ளி இருக்குது? 3 புள்ளி. அப்போ இந்த சைடும் நீங்கள் 3 புள்ளி தள்ளி இந்த இடத்துல வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல 1 விட்டுட்டு இருக்காங்களா? அப்போ 1 விட்டுட்டு இந்த சைடு இங்கே வரும். அப்போது இது இணைச்சிட்டிங்கன்னா இந்த புள்ளி வழியாக தான் வரும். அதே மாதிரி இந்த சைடு இந்த புள்ளி வழியாக வரும். வந்துட்டு 1 உள்ளே போவோம். அப்போது 1 இப்படி வரும், இங்கே 1 வரும். அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், 2 புள்ளி. அப்போது 2 புள்ளினா இப்படி வரும், இங்கேயும் 2 புள்ளி. அப்போது பாருங்கள், அதே மாதிரி வந்துச்சுங்களா இடப்பெயர்வு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின், எதிரொலிப்பு உருவை வரை. எதிரொலிப்புனா இது திரும்பி அந்த சைடாக வரும். அப்போ இங்கே 1 புள்ளிக்கு முன்னாடி இருக்குதுன்னா அதே மாதிரி தான் இங்கே புள்ளிக்கு மேலே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல வரும். சென்டரில் 2 புள்ளி விட்டுடணும். அப்போ இந்த இடத்துல வரும், இதுவும் இந்த இடத்துல வரும். அப்போது இந்த புள்ளிகளை இணைச்சிட்டு தான் இந்த மாதிரி வரும். அதே மாதிரி இதுவும். அதுக்கப்புறம் இங்கே நேராக ஒரு கோடு வரும். புரிஞ்சுதுங்களா? இதோட எதிரொலிப்பு இது. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், சுழற்சி உருவை வரை. இது வந்து நம்ம சுழற்சின்னா அப்போ திருப்பி போடணும். இந்த முனை வந்து இங்கே மேலே வர மாதிரி வரும். அப்போது இந்த படம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி போட்டு இங்கே கடைசி வரையும் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்துட்டு இதுதான் இங்கே வரும். இது 2 இருக்குதுங்களா? இது 2 வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சைடு 2 போகும். அதுக்கப்புறம் இது முக்கோணமாக வந்துடும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதோட சுழற்சி இது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எட்டாவதுல இருந்தது 3 கொஷினுமே ஆன்சர் எழுதிட்டோம்.